இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது. எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா? எங்கு சென்று பூத்திடும் போதும் மலரை வேர்கள் விட்டு கொடுத்திடுமா?
ஹாய், உங்களோட பேர்? சரி, உங்களோட பேர்? சரி, இன்னைக்கு உங்களோட ரிசப்ஷன் சொல்லி உங்களுக்காக யாரோ சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? யாரா இருக்கலாம் தெரியல. சரி, ஃபாரின்லேருந்து வந்தால் யாரா இருக்கலாம்? யாரா இருக்கும்? ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யாரா இருக்கலாம்னு கெஸ் பண்ணுறீங்க? சரி, உங்களோட சைட்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்? சரி, உங்களோட சைட்லேருந்து வந்திருந்தா?
எல்லாம் இங்க வந்து நிற்கிறாங்க. அதனால இப்போ பெரும்பாலும்
ஓகே, உங்களோட சைட்லேருந்து தான் வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. உங்களோட சைட்லேருந்து யார் அனுப்பியிருப்பாங்க தெரியல. சரி, நீங்கள் கூடுதலாக கெஸ் பண்ணுறாக்கள் யாரா இருக்கு? அவங்களோட பேர்? ஓகே, எங்கே இருக்காங்க? யூஎஸ்ல இருக்காங்க. சரி, உங்களோட சைட்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்திருந்தா?
தம்பி இல்லாட்டி அம்மா
தம்பி இல்லாட்டி அம்மாவா இருக்கும். அவங்களோட பேர்?
ஏனந்தினி இல்லாட்டி மோனகர்.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம், என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி. ஓகேயா? ஓகே, ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக என்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்ப்போம். சரியா? ஓகே, இது பொண்ணுக்கு வந்திருக்கு. என்னவா இருக்கும்? சாரி, இல்லாட்டி வேறு ஏதாவது வந்திருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, பொண்ணுக்கு அழகான சாரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்தா பார்ப்போம் என்னென்ன வந்திருக்கான்னு சொல்லி. ஓகேயா? சரி, இது ரெண்டு பேருக்காகவும் வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ஓகே, என்ன வந்திருக்கு? எவ்வளோ வந்திருக்கலாம்? ஐம்பதாயிரம் வந்திருக்கா இல்லை கூட வந்திருக்கா? தெரியல, கெஸ் பண்ண முடியலையா? ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, சத்தமாக கவுண்ட் பண்ணுங்க, எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு லட்சம்.
சரி, உங்களுக்காக ஒரு லட்சம் காசு, சாரி, அதோட இன்னும் கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. நீங்கள் கூடுதலாக யாரை கெஸ் பண்ணுறீங்க? நீங்கள் சொன்ன பேருக்குள்ளேயும் இருக்கலாம், இல்லாட்டி வேறு யாரும் செஞ்சுருக்கலாம், ஒருவேளை இதுக்குள்ளே இருக்கிறதுல யாரும் செஞ்சுருக்கலாம்.
கூடுதலாக இருந்தால் அம்மாவா இருக்கலாம், இல்லாட்டி இவங்களோட சகோதரமா
அம்மாவாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களோட சகோதரமாக இருக்கலாம். அப்படியா? சரி, கூடுதலாக நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்க? நீங்கள் பொண்ணு, நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேயா? ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ஃப்ரேமா? ரெடி, வேறு ஏதாவது வந்திருக்கா?
வேற ஏதாவது ஓப்பன் பண்ணி பாருங்க.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களோட ஃபோட்டோ போட்டு லைட் ஃப்ரேம் வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லியிருக்கு. ஃபைனலாக நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த கிஃப்ட் நான் தாரேன். ஓகேயா? அந்த லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லியிருக்கு. சரி, மாப்பிள்ளை நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்க? சரி, உங்களுக்காக வந்த இந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக உங்களோட அம்மாவும் தங்கச்சியும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அம்மாட்ட இருந்து மருமன்னு சொல்லி? என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அம்மாவுக்கு? ஓகே, உங்களை ஹாப்பியாக பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க. வேறு ஏதாவது அம்மாவுக்கு சொல்ல போகிறீங்களா? ஓகே, நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களோட அம்மா சார்பாகவும் உங்களோட தங்கச்சி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.